உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள்.
டாஸ்மாக்னு ஒரு இடம், இங்க பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. அங்க வாஸ்து இல்லையே சார்.
இது வந்து ராகுவினுடைய தன்மை கொண்டதுமா. அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு இதெல்லாமே ஆப்போசிட். ராகுவினுடைய தன்மை எங்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து வந்து வாஸ்து பூஜை பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. கிழக்கு பக்கமாக கண்ணாடி வைக்கக்கூடாது, வடக்கு பக்கமாக கண்ணாடி வைக்கக்கூடாது.
இப்ப கண்ணாடி வைக்க கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப இவங்க வந்து அழகுக்காக கண்ணாடி வைக்கிறாங்கல்ல, இது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.
எந்த இடத்துல கண்ணாடி வைக்கிறீங்களோ அந்த இடம். இந்த ஆன்டிக் வந்து வீட்டில் வச்சுக்கலாம் சார், என்னுடைய தாத்தா காலத்துது சார்,
சில பேர் பல லட்சம் கொடுத்து வாங்கி வைப்பாங்க சார்.
வாங்கி வைக்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் தயவு செய்து வைக்காதீங்க. வச்சிங்க அப்படின்னு சொன்னால்
இருப்பாங்க.
கடிகாரம்னா ஒரு இடத்துல தான் இருக்கணும், மேற்கு மைய பகுதியில் தான் கடிகாரம் இருக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கடிகாரம் மாட்டி வச்சுப்பாங்க, அதுலேயும் பிரச்சனை இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து Aadhan Aanmeegam சேனல் மூலயமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஎல்பி ஜோதிடர், வாஸ்து நிபுணர் மற்றும் ஸ்ரீகுரு DR.Sathyanarayanan சார் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சார் நல்லா இருக்கீங்களா? சார் தொடர்ந்து நீங்கள் இப்போ வாஸ்து சம்பந்தமாக வகுப்பு எடுத்துட்டு இருக்கீங்க. அதனால இப்போ நான் வாஸ்து சம்மந்தப்பட்ட கேள்வியே கேட்குறேன். வாஸ்து ரொம்ப முக்கியம். எல்லா ஜோதிடர்களும் எல்லா வாஸ்து நிபுணர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னா மனையடி சாஸ்திரம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், எல்லாம் ஓகே. பணம் நல்லா இருக்கணும்னா வாஸ்து பார்க்கணும், ஒரு நிம்மதி இருக்கணும்னா வாஸ்து பார்க்கணும். எல்லாத்துக்கும் வாஸ்து ரொம்ப முக்கியம் சார். ஏன் நம்ம கடந்த பதிவுல பேசுன மாதிரி ஒரு நிம்மதியான தூக்கம் வேணும்னா கூட வாஸ்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு பேசணும்.
கரெக்ட்
டாஸ்மாக்னு ஒரு இடம்,
கரெக்ட்
இங்க பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. அங்க வேலை செய்யறவங்களுக்கும் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கான்னு கேட்டா இருக்கு. அங்க வாஸ்து இல்லையே சார்.
கரெக்ட். நான் ஒரு ட்ரோலில் பார்த்தேன் இது ஆக்சுவலாக, நான் அதனால தான் அந்த எண்ணமே வந்தது எனக்கு. ட்ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா வாசலில் குடம் போடுறதில்ல, கரெக்டாக தண்ணி தெளிக்கிறது இல்லை, ஓகேங்களா.
ஆமா, தண்ணி தெளிக்கிறது இல்ல,
எந்த வாஸ்து பூஜையும் அங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த இடமே
அடிக்கடி சண்டை வருது.
நிறைய சண்டை வருது, பிரச்சனை வருது. அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா சூழ்ந்து தான் இருக்கும், இருட்டு சூழ்ந்த பகுதி மாதிரி தான் இருக்கும்.
ம்
அந்த நைட்டில் தான் வந்து நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் அந்த இடமே வந்து பிரகாசிக்கும்னு சொல்லலாம். கரெக்டாக? இது வந்து ராகுவினுடைய தன்மை கொண்டதுமா. அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுக்கு இதெல்லாமே ஆப்போசிட்.
ம்
நீங்கள் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ எல்லா கிரகங்களுக்கும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். ஏன்னா அந்த டாஸ்க் மார்க்கில் இருக்கிற மக்களை வந்து நம்ம அங்கே போயிட்டு குடியிருக்க முடியாது. ஆக்சுவலாக அந்த குடியுரிமை இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாவே டாஸ்மாக் பக்கத்தில் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க சாதாரணமாகவே. அங்கே யாராவது குடியிருப்பாங்களா? குடியிருக்க மாட்டாங்க. அந்த இடமே பழடைஞ்ச இடமா இருந்தால் கூட அந்த இடத்துக்கு பிக்கப் ஆகிடும். ஏன்னா ராகுவினுடைய தன்மை எங்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கோ ஓகேங்களா? இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அங்கெல்லாம் வந்து வந்து வாஸ்து பூஜை பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அங்கே நீங்கள் அந்த மது பாட்டில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போதே ஒருத்தருக்கு வந்து வகுப்பில் வந்து ஒருத்தர் வந்தாங்க. வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏஎல்பி லக்னம் ஏஆர்பியில் எல்லாம் பேசிட்டு வந்தோம் நாம. இந்த இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து என்ன போயிட்டுருக்கு, அது சம்மந்தப்பட்ட இடம்லாம் பக்கத்தில் இருக்கும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு கரெக்டாக வந்து ராகுனுடைய இடம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஏஆர்பி வந்து ராகு போயிட்டுருக்கு. அவங்க அந்த ஏஆர்பி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் சூழ்நிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார் இருக்கும், இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் சொல்லிகிட்டே வந்தோம். பார் இருக்கும், கிளப் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டே வந்தோம். அதாவது நிறைய சுற்றுலா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும், அது சம்மந்தப்பட்ட ஏஜென்சிலாம் நிறைய இருக்கும், டூரிஸ்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் சொல்லிகிட்டே வரும்போது அவங்க சொன்னாங்க, சார் ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் தான் இருக்கேன் நான், ஓகேங்களா, எங்களை சுற்றி பார் தான் சார் இருக்குது அப்படின்னாங்க.
ஆமா. ம்.
அதே மாதிரி இந்த ராகுன்னு வந்தாவே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கான்ட்ரவர்சி தான் வரும். ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே கான்ட்ரவர்சி. இப்போ கூட பார்த்தீங்களா மீடியா சொல்கிறோம், மீடியான்னு வரோம் நான் உங்ககிட்ட. இப்போ கான்ட்ரவர்சியாக பண்ணாதானே ஜாஸ்தியாக வருது இப்போ உங்களுக்கு. அதே மாதிரி தான் சொல்ல வரேன், எல்லாமே கான்ட்ரவர்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அந்த ராகு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வரும். இதுக்கு ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ரொசீஜருமே தேவையில்லை.
ம்.
அது வந்தாவே வந்து ராகுனுடைய தன்மை உள்ளே இருந்தாவே அது நல்லா பிக்கப் ஆகிடும். அதனால் பாட்டிலில் வீட்டில் வச்சுக்கலாமா? வச்சுக்கூடாது. ஒருத்தருக்கு ஏஎல்பி லக்னம் இதே மாதிரி தான், ஏஎல்பி லக்னமும் ஏஆர்பி ஒருத்தருக்கு வந்து கும்ப லக்னம் போயிட்டுருக்கு. 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கார். நான் என்ன சொன்னேன், வீட்டில் ஏதாவது பாட்டில்லாம் அடுக்கி வச்சுக்கிற பழக்கம் இருக்கா உங்களுக்கு? என்ன? ஆமாம் சார். அவர் வீடு வந்து டார்க்காக பெயிண்ட் அடித்து வச்சுட்டாரு, வாஸ்து பிரச்சனைன்னு வந்தார். ஆக்சுவலாக பெயிண்ட்டை மாற்றுங்கன்னு சொன்னேன் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? எல்லாமே ஒயிட் பேனல். இதை வீடு, இது நீங்கள் கிளப்பாக இருந்தால் பரவாயில்ல.
ம்.
அப்போ என்ன பண்ணுங்கள், எல்லாமே அவர் மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கார். ஓகேங்களா? மயிலாப்பூரில் தான் இருக்கார், மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கார். எல்லாத்தையும் மாற்றுங்க, ஃபஸ்ட்டு கலரை மாற்றுங்கன்னு சொன்னேன். கலரை மாற்றினார். பாட்டில்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்போ வீடுன்னா ஒரு இடம்னு ஒன்று இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு இடம் மாறுபடுகிறது இல்லையா? இப்போ இதே மீடியாவை தூக்கி போய் வீட்டில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை வரும்.
ஓ!
இதே மீடியாவை நான் வந்து வடகிழக்கில் வச்சு நான் மீடியா ஷூட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பிரச்சனை வருமா? வரும். ஓகேங்களா? இதே ஷூட்டிங்கை நான் வந்து தென்மேற்கு பகுதியில் வச்சேன்னா அது நல்லா வரும்.
ம்.
எல்லாத்துக்குமே மீனிங் இருக்குமா? மீனிங் இல்லாமல் எதுவுமே வராது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தப்படுத்தவே கூடாது. ஏன்னா வீடுன்றது லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடம், குடி இருக்கக்கூடிய இடம். ஓகேங்க, லக்ஷ்மி குடியிருக்கக்கூடிய இடம்னு சொல்கிறோம்.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே. இது ராகுவினுடைய தன்மை, பாரு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய இடம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இதை தனியாக பார்க்கணும், இதை தனியாக பார்க்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது.
சார், இப்ப ஒருவேளை அழகுக்காக சிலர் வந்து கண்ணாடி பொருட்களை சேர்க்கிற இந்த ஹேபிட் இருக்கும்.
ஓகே, சரி சரி,
வீடு முழுக்க கண்ணாடி வச்சிருப்பாங்க. அது வந்து எந்த சம்பந்தமான கண்ணாடியா இருந்தாலும் வச்சிருப்பாங்க. இப்ப கண்ணாடி வைக்க கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப இவங்க வந்து அழகுக்காக கண்ணாடி வைக்கிறாங்கல்ல, இது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்குமா சார்?
கண்டிப்பாக. நீங்கள் மேற்கு பக்கமாக பார்த்து வடக்கு பக்கம் வைக்கிறீங்க, மேற்கு பக்கமாக பார்த்து கண்ணாடி வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது என்னன்னா மேற்கு பக்கத்தை டெவலப் பண்ணும், இல்லை வடக்கு பக்கத்தை டெவலப், வடக்கு என்னன்னா தெற்கு பக்கத்தை டெவலப் பண்ணுற மாதிரி கண்ணாடி வைக்கக்கூடாது.
ம்.
தெற்கு பக்கத்தையோ மேற்கு பக்கத்தையோ டெவலப் பண்ணுற மாதிரி கண்ணாடி வைக்கக்கூடாது. அப்போ கிழக்கு பக்கமாக கண்ணாடி வைக்கக்கூடாது, வடக்கு பக்கமாக கண்ணாடி வைக்கக்கூடாது. ஆனால் கிழக்கை பார்த்து கண்ணாடி வைக்கலாம், வடக்கை பார்த்து கண்ணாடி வைக்கலாம். இந்த கண்ணாடி வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கண்ணாடி வைக்கிறீங்களோ அந்த இடம் வளரும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ கண்ணாடி, இப்போ இன்னொரு விஷயத்தை இப்படி மாற்றி நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆன்டிக்னு சொல்லப்படுகின்ற சில விஷயங்கள் எல்லாமே வைக்கிறாங்க.
ஆமா.
இந்த ஆன்டிக் வந்து வீட்டில் வச்சுக்கலாம் சார், என்னுடைய தாத்தா காலத்துது சார்,
சில பேர் பல லட்சம் கொடுத்து வாங்கி வைப்பாங்க சார்.
வாங்கி வைக்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் தயவு செய்து வைக்காதீங்க. வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு பிரச்சனை வந்து, ஏன்னா இப்போது நம்ம ஒரு விஷயம் வந்து அடிக்கடிக்கு கிளாஸில் கூட பதிவு பண்ணுவேன் நான் ஆக்சுவலாக. இப்போ ரமண மகரிஷி வந்து இறந்து போயிட்டார் ஆக்சுவலாக. நம்ம திருவண்ணாமலை தெரியும் உங்களுக்கு. அவர் இறக்கும்போது அவருடைய இறந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்சி வந்து நின்றுச்சு.
ஓ. அதுக்கான செயல்.
அந்த நிகழ்வு இன்றைக்கும் இருக்குது, அங்கே இருக்குது அந்த வாட்சு. அவர் இறக்கும்போது அந்த டைம் என்ன ஒரு டைமோ அதுவும் நின்று போச்சு. அதாவது வாட்சு, இந்த வால் கிளாக், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடிகாரம்னு வந்தது அப்படின்னு சொன்னாங்க. காலத்தை அறுதிட்டு சொல்லக்கூடிய சனியினுடைய தன்மை கொண்டது.
ம்.
ஓகேங்களா? இந்த விஷயத்தை நம்ம வந்து ஆன்டிக்கு ஜாஸ்தியாக சேர்க்க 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 நமக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சம்பந்தம் இருக்குது. ஏன்னா அந்த ஜீவனுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சி தான் ஒரு விஷயத்தை வாங்கி அவங்க வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த கடிகாரமாக இருந்தாலும் சரி, ஆன்டிக் பழைய பொருட்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன ஒரு பிடிச்ச விஷயத்தை அந்த ஜீவன் வந்து உணர்ந்து வாங்கி அதை வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதனால் ஆன்டிக்கை வந்து எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு தேவையில்லாத ஆன்டிக் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை தயவு செய்து வீட்டில் வச்சுக்காதீங்க. வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது அதனுடைய சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்கள் ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் நீங்கள் வச்சுப்பீங்க.
ஓகே சார், இப்ப ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்க தாத்தா காலத்து கடிகாரம் 150 வருஷமா ஓடிட்டு இருக்கு அப்படின்னுவாங்க. இதை நீங்க ஆன்டிக்னு சொல்ல வரீங்களா? இல்ல 1500 வருஷம் பழமையானது, ஏதோ ஒரு ஃபோர்ட்ல இருந்தது, நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன், அதை ஆன்டிக்னு சொல்ல வரீங்களா சார்?
இப்போ ஆன்டிக்கெல்லாம் யார் யார் சேர்ப்பாங்க அப்படின்னு விஷயத்த சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் சனி ராகு யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்கெல்லாம் ஆன்டிக் வாங்குவாங்க.
ம்.
ஓகேங்களா? இதனுடைய தாக்கம், இதனுடைய சம்பந்தம், இதனுடைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து பிரச்சனையை கொடுக்குமான்னா கொடுக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் எராடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நிறைய பரிகாரங்கள்லாம் நிறைய சொல்லிடுவோம். ஆனால் பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு எதுவுமே பலிக்கலை சார், நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே போனேன், ஏன்னா இந்த நிகழ்வுகள் நமக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பேசுகிறோம், ஃபோனில் பேசுகிறோம், எல்லாமே பண்ணுறோம். அவங்க வந்து நம்மளை பார்க்குறாங்க, ஜாதகம் இல்லாமல் பேசுவோம். கடைசியில் ஒரு விஷயத்தை கேட்போம், நீங்கள் நிறைய ஆன்டிக் சேர்ப்பீங்களா அப்படின்னு. ஆமான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிக் எல்லாமே சேர்த்து வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய அந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து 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 நிறைய நெகட்டிவ் எனர்ஜியாக சேர்த்து வச்சுப்பாங்க.
ம். ம். ம்.
இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆத்மா குடல் கூட பேசுகிறேன், எனக்கு நிறைய பழைய நினைவுகள்லாம் நிறைய வருது, எனக்கு தூக்கம் வரல. நீங்கள் தூக்கம் வரலன்னு ஒரு கேள்வி கேட்டிங்களா, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது.
ஆமா. ஓ!
தூக்கம் வரல எனக்கு,
நம்ம இந்த மாதிரியான ஆன்டிக் பொருள சேர்த்து
ஆன்டிக் பொருட்களே வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால தான் இப்போ ஜோதிடர் தனி, வாஸ்து தனின்னு நீங்கள் பேசுகிறீங்க, இது தெரியாது அவங்களுக்கு.
ம்.
வாஸ்து கன்சல்டன்ட் தனியாக பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்ன்றது தெரியாது. அப்போது ஒன்றாக இருக்கும்போது, அப்போது இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கும் போது கடைசி இதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள், இறந்தவர்களுக்கு பிடித்தமான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே சேர்ந்து தான் அது ஆன்டிக்காக மாறும் அது. ஓகேங்களா? அவங்களுடைய பொருட்களை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீடு ஃபுல்லாக கடிகாரம் வச்சுப்பாங்க.
சிலர் இருப்பாங்க.
கடிகாரம்னா ஒரு இடத்துல தான் இருக்கணும், அது மேற்கு பக்கம்தான் இருக்கணும், மேற்கு மைய பகுதியில் தான் கடிகாரம் இருக்கணும்.
ம்.
ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் கடிகாரம் மாட்டி வச்சுப்பாங்க, அதுலேயும் பிரச்சனை இருக்கும்.
ம்.
அதனால தான் சில விஷயங்கள் பண்ணலாம், சில விஷயங்கள் பண்ணக்கூடாது.
சார் அப்படியும் வைப்பாங்க. சிலர் வந்து பெட்ரூம்ல இருக்க கடிகாரத்துக்கு 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டா வைப்பாங்க. ஹால்ல இருக்கிறது சரியான நேரத்துல இருக்கும். இந்த மாதிரி டைம் மாத்தி வைக்கிறாங்கல்ல சார், இதனாலயும் பிரச்சனை வருமா?
இதனாலேயே பிரச்சனை வரும். நீங்கள் பெட்ரூமில் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, கடிகாரமாக வைக்க வேண்டாம்னு சொல்லுவேன் நான்.
ஓ!
ஓகேங்களா? ஆனால் ஹால்லேயும் வந்து கடிகாரம் வைக்க வேணாம்னு சொல்லுவேன். இது எந்த காரணத்தை கொண்டு வந்து ஹாலில் இருந்து இருக்கும்போது அந்த கடிகாரத்தை பார்த்து நடந்துக்கூடாது. நீங்கள் எல்லாருமே மொபைல் வச்சுருக்காங்கம்மா, இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து இருக்குது, எல்லாருக்குமே டைம் தெரியும்.
ஆமா.
ஓகேங்களா? அதை பார்த்து தான் பண்ணணும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து இது வந்து மேற்கு பக்கமாக கடிகாரம் வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் மாற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அதே மாதிரி இந்த வந்து ஆன்டிக் பொருட்களை வந்து நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஆன்டிக் பொருட்களை எடுத்துருங்க.
ம்.
தேவையில்லாத ஆன்டிக் பொருட்கள்லாம் வச்சுட்டிங்கன்னா எடுத்துருங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட். இந்த மாதிரி ஆன்டிக் பொருட்கள்லாம் யார் சேர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நிகழ்வுக்கு வருவோம். ஆன்டிக் பொருட்கள்லாம் யார் சேர்க்குறாங்கன்னா உக்கிரமான தெய்வ வழிபாடுன்னு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஓகேங்களா? நான் வந்து
காளியை கும்பிடுறவங்க.
முனீஸ்வரன், காளி இது சம்மந்தப்பட்ட தெய்வத்தை தான் சார் வணங்குறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். அவங்க தான் ஆன்டிக்கெல்லாம் ஜாஸ்தி சேர்ப்பாங்க.
ம்
அவங்களுக்கும் இந்த அதாவது இந்த அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தோணும்.
ம்
அந்த மாதிரி அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட கதைகள்லாம் அவங்களுக்கு தோணும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயத்த எராடிகேட் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது முக்கியமாக நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம போன பதிவிலே பார்த்தோம் இல்லைங்களா, விளக்கு வைக்கணும்.
ஆமாம்.
விளக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த விளக்கு ரூபமாக இந்த கேண்டில் கூட ஏற்றி வைக்கலாம்.
ம்.
ஓகேங்களா, கேண்டில் கூட ஏற்றி வைங்க, தப்பு கிடையாது. ஆனால் வந்து அங்கே வந்து ஒரு சின்ன விளக்கு இருக்கணும், சுடர் இருக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
ஒரு சுடர் இருக்கணும்.
சுடர் வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் முக்கியமான விஷயம். காத்தால வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்ஸினுடைய கதவையும் காத்தால திறந்து வச்சுக்கணும்.
ம்.
அதே மாதிரி இரவு சம்மந்தப்பட்ட இடத்துல இந்த மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் இரவு டைமில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்க கூடாது. அது மத்தியானத்துலேருந்தே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லலாம்.
Okay sir, okay. அதாவது வீட்டுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு இந்த பதிவுல ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க சார். இது வரைக்கும் இந்த தவறு செய்து கொண்டிருந்தவங்க கூட இந்த பதிவை பார்த்துட்டு மாத்திப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.